குமரி மாவட்டத்தில் நான்கு வழிச்சாலை பணிக்காக இடம் வழங்கியவர்களுக்கு இழப்பீடு தொகை முறையாக வழங்காமல் இழுத்தடிப்பு செய்து வரும் நிலையில் விளாத்துறை ஊராட்சிக்குட்பட்ட மக்கள் சாலை பணியை தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் மக்களின் எதிர்ப்பை மீறி வேலை துவங்க அதிகாரிகள் வருவதாக கிடைத்த தகவலின் பேரில் காங்கிரஸ் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குமரி மாவட்டத்தில் நடைபெற்று வரும் நான்கு வழிச்சாலை பணிக்காக மாவட்டம் முழுவதும் 20 வருவாய் கிராமங்களில் உள்ள மக்களிடம் இருந்து நிலம் கையகப்படுத்தப்பட்டது. இதில் நிலத்தை வழங்கியவர்களுக்கு இழப்பீடு தொகையை ஒரே மாதிரி வழங்காமல் 8 வருவாய் கிராமங்களில் வசிக்கும் மக்களுக்கு அதிக தொகையும் மீதமுள்ள 12 வருவாய் கிராமங்களில் உள்ள மக்களுக்கு நிலத்திற்கான விற்பனை தொகையை விட குறைவாகவும் வழங்கி வந்துள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நிலத்தை வழங்கிய விளாத்துறை ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் சாலை பணியை தடுத்து நிறுத்தி வைத்திருந்தனர். இதனால் இந்த பகுதியில் உள்ள நான்கு வழிச்சாலை பணி கிடப்பில் போடப்பட்டு இருந்ததோடு சாலைக்காக தோண்டப்பட்ட பகுதியில் மழை வெள்ளம் சூழ்ந்து குளம் போல் காட்சியளிக்கிறது. மேலும் இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த நிலையில் மக்களின் எதிர்ப்பை மீறி நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்னதாக மீண்டும் சாலை பணியை அதிகாரிகள் துவங்க இருப்பதாக மக்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து காங்கிரஸ் கட்சியினருடன் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். இதனையடுத்து அதிகாரிகள் திட்டத்தை கைவிட்டு போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த வந்தனர். அவர்களை மக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு நீதிமன்ற தீர்ப்பு என்ன வருகிறதோ அதன் பிறகு வேலையை துவங்கினால் போதும், அதற்கு தாங்கள் கட்டுப்படுவதாகவும் மக்கள் உத்தரவாதம் அளித்தனர். இதனையடுத்து அதிகாரிகள் அங்கிருந்து கிளம்பி சென்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நம்முடைய கேரளா மாநிலத்திலிருந்து காவல் கிணறு வரைக்கும் உள்ள இந்த தேசிய நெடுஞ்சாலை, இதில் 2010 இந்த பேப்பர் பப்ளிகேஷன், அதாவது நோட்டிஃபிகேஷன் போட்டு 2010இல் இந்த சொத்துக்கான இந்தந்த நிலங்கள் எடுக்கப்படுகிறது என்பதை நோட்டிஃபிகேஷன் செய்தாங்க. அதன் அடிப்படையில் அன்றிலிருந்து பல போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. இதில் குறிப்பாக 20 கிராமங்கள் பாதிக்கப்பட்டது. 20 கிராமங்களில் மெதுகுமல் உட்பட 8 கிராமங்கள் முழுமையாக 2019ஆம் ஆண்டு கலெக்டர் போட்ட உத்தரவின் பேரில் அந்த நில இழப்பீட்டாளர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த 8 வில்லேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் மீதி இருக்கின்ற 12 வில்லேஜுக்கு வழங்காமல் இங்கிருக்கின்ற நகாய் பிடி அவர்கள் காலத்தை தாழ்த்தி கொண்டிருந்தார்கள்.